சாப்பாடு ஊட்டுறாங்களா? ஆ சரிங்க. பாப்பா சாப்பாடு ஊட்டுறீங்களாக்கா?
இந்த ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. சோறு அள்ளி வாயில் வையே.
சாப்பிடுங்க பாப்பா.
சாப்பிடு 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 சாப்பிடு. முள்ளிக்கா வரும்.
பசங்களையும் இங்கே கூட்டு வந்துடுறீங்களாக்கா? வீட்டில் இருக்கிற பதிலாக லீவுனால கூட்டு வந்துடுறீங்க.
லீவு.
ம்.
கண்ணே உறங்கு என் கண்மணியே கண் தூங்கு, பொண்ணே உறங்கு என் பூமரத்து கிளி உறங்கு. கண்ணே உறங்கு என் கண்மணியே கண்தூங்கு, என் பொண்ணே உறங்கு என் பொன்மணியே கண்தூங்கு, கண்ணே உறங்கு அம்மா காணாமையில் உறங்கு.
அம்மா நீங்கள் என்ன சாப்பாடுமா?
சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதமா? நீங்கக்கா?
சாம்பார் சாதம்.
சாம்பார். அக்கா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா?
நாங்கள் சாப்பிட்டாச்சு.
நீங்கம்மா?
உருளைக்கிழங்கு குருமா.
உருளைக்கிழங்கு குருமாவா? அம்மா நீங்கள்?
சாம்பார்.
சாம்பாரா? அம்மா என்ன சாப்பாடுமா?
நெத்திலி கருவாடு.
நெத்திலி கருவாடா? சரி, கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு.
ஆ. அம்மா, என்ன சாப்பாடுமா?
சாம்பார்.
சாம்பாரா? அம்மா நீங்கம்மா என்ன சாப்பாடுமா?
நெல்சோறு தான்.
நெல் சோறா? குழம்பு?
சாம்பார்.
சாம்பாரா? சரி சாப்பிடுங்க. நீங்கம்மா?
புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா? பயிறு தட்டாம்பயிரா?
பயிர் தட்டாம்பயிர் குழம்பு.
தட்டாம்பயிர் புளிக்குழம்பு. அம்மா நீங்கம்மா?
நாங்கள் சாம்பார்.
சாம்பார் தான். நீங்கம்மா?
சாம்பார் தான்.
சாம்பார். அம்மா நீங்கள்?
சாம்பார் தான்.
சாம்பார். நீங்கள் சாப்பிட்டீங்களாம்மா?
சாப்பிட இந்த இருக்குது சாப்பாடு.
என்ன சாப்பாடுமா?
சோறு சோறு நெல் சோறு தான்.
மீன் குழம்பா?
மீன் குழம்பு.
சரி.
சாம்பார் தான்.
சாம்பாராம்மா?
ஆமாம். இது வெறும் சோறாக இருக்கு. முட்டைக்கோசு வெஞ்சனம்.
முட்டைக்கோசா?
ஆமாம்.
முட்டைக்கோசு துவையல்.
சோறு துவையல்.
குழம்புமா?
குழம்ப காணுமே.
ஆ, துவையல் முட்டைக்கோசு.
ஆ இருக்கு சுண்ட வத்தலுங்க.
ஆ.
சாப்பாடு.
சுண்டை வத்தலா?
ம்.
ம்.
இதுக்கு வத்தல். இதுக்கு வத்தலா சுண்ட வத்தலா.
குழம்பு கிடையாதா?
குழம்புலாம் வைக்க மாட்டோம்.
ஆ.
கத்திரிக்காய் பிடிக்கிறியா?
என்ன குழம்புமா?
புளிக்குழம்பு.
கத்திரிக்காய் புளி குழம்பா? சரி.
அரமனை வாடுவார்ல. நல்லா இருக்கும் அது சத்தம். அரமனை.
என்ன சாப்பாடுமா?
சாம்பார்,
சாம்பார், முருங்கைக்காய் பொரியலா?
முருங்கைக்காய். ஆமாம், ஒரு
ம்.
நாள் பூரா சாம்பாரா இருக்கு.
சாம்பார், மாங்காய் பச்சடி.
சாம்பார், மாங்காய் பச்சடியா?
பச்சடி.
பச்சடி.
ஆமாம்.
நீங்கம்மா?
இந்த புளிக்குழம்பு தான்.
புளிக்குழம்பா?
சாம்பார்.
ஆ.
இந்த வடை வாங்கிட்டு வந்தேன் ஹோட்டலில்.
ஹோட்டலில் வடை வாங்கிட்டு வந்தீங்களா? சரி. கேப்பையா? கேழ்வரகு சாப்பாடு. கேழ்வரகு சாப்பாடு, மீன் குழம்பா? சரிங்கம்மா. சரிங்க பாப்பா, சரிங்க சரிங்க. அக்கா, இது தண்ணி வந்து கம்மா தண்ணியா? கம்மா தண்ணி தான் குடிப்பீங்களா? ம்.
தனிச்சோறு.
கஞ்சி. கஞ்சி கூட்டு,
கூட்டு புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா? பழைய புளிக்குழம்பு கஞ்சி.
ஆமாம்.
ஆ, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே.
ஆ.
ஆ, நீங்கம்மா?
நாங்கள் சோறு சாப்பிட்றோம்.
சோறு, குழம்பு, முட்டை குழம்பா?
முட்டை குழம்பு.
இப்போ இந்த இதில் உள்ள துணி எல்லாமே வந்து அவங்கவுங்க வீடுகள்லேருந்து கொண்டு வந்துடுவாங்களா?
நாங்கள் தான் தூக்கிட்டு வந்து போட்டிருக்கோம்.
உங்க நிழலுக்காக.
ஆ, வெயிலாக இருக்குல்ல சாமி.
ஆ. நீங்கள் தொடர்ந்து இந்த பகுதிக்கு தான் அதிகமான வேலைக்கு ரெகுலராக வருவீங்க.
ஆமாம், போன வருஷம் வந்தோம், இந்த வருஷம் வந்துடும்.
ஓ, அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க வீடுகள்லேருந்து.
ஆமாம், கொண்டாந்து சேலையில் அந்த பழைய சேலை இருக்கும்ல, அதை கொண்டாந்து அப்படியே போட்டுறது.
ஆமாம், நிழலுக்கு வச்சுக்கிறாங்க.
இந்த இடம் போயிடுச்சுல்ல, இல்லை இந்த வெயிலில் தான் கிடக்கணும் பாருங்கள், ஒத்த இது கிடையாது.
ஆ. வேலை பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இந்த நிழல்ல வச்சு ஓய்வு எடுத்து சாப்பிட்றதுக்கான இடம்.
ஆ, செத்த சாப்பிட்றதுக்கு அதோட போயிடுவோம், அவ்வளோதான்.
ம். ம்.
இந்த இதெல்லாம் இப்போ மரத்தில் இருக்க முடியல சாமி.
இந்த 100 நாள் வேலை வந்து கிராம பகுதியில் உள்ள மக்களுக்கு நல்ல பயனுள்ள திட்டமாக என்ன மாதிரியான திட்டமாக இது?
ம், பயனுள்ள திட்டம் தான் கொடுக்காங்க.
ம்.
அதான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சாமி.
ம். ரேடியோவாண்ணா? ரேடியோ கொண்டு வந்திருக்கீங்களா? ஆஃப் பண்ணாதீங்க, ஆஃப் பண்ணாதீங்க.
பாட்டு முதல்ல பாட்டு போட்டு.
ஐயா, என்ன சாப்பாடுயா?
நல்ல சாப்பாடு தான்யா.
நல்ல சாப்பாடு தானா? என்ன குழம்பு?
இது புளிக்குழம்பு
புளி குழம்பா? சரி, கூட்டு?
போட்டு அதே கருணக்கிழங்கு
கருணக்கிழங்கு கூட்டு. ம், சரி.
கூட்டு தனியாக இல்லை.
சரிங்க.